அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் சபை உரையாளர்கள் என்கின்ற பிரசங்கியின் நூலை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். கடவுள் நீதிமொழிகள் பகுதி வரை வாசித்து நிறைவு செய்ய கிருபை செய்தார். கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். இந்த சபை உரையாளர்கள் முன்னுரை. சபை உரையாளர்களின் நூல் ஒரு ஞானியின் சிந்தனைகளை கொண்டது. அவர் மானிட வாழ்வு எவ்வளவு குறுகியது, முரண்பாடு என கணக்கிடுகின்றார். மனித வாழ்க்கையில் காணப்படும் அநீதிகளும் அவநம்பிக்கைகளும் அவருக்கு பெரும் புதிர்களாக தோன்றுகின்றன. எனவே வாழ்க்கையே வீண் என்ற முடிவுக்கு வருகிறார். மனித வாழ்க்கையின் போக்கை ஆண்டு நடத்தும் இறைவனின் வழிகளை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் மக்கள் கடுமையாக உழைத்து இறைவன் அருளும் கொடைகளை வேண்டுமளவு துய்த்து மகிழுமாறு அறிவுரை கூறுகின்றார். இந்நூல் மனித வாழ்க்கையில் நிலையாமை, இயலாமை முதலியன விரி முதலியன விரித்துரைக்கப்படுகின்றன. ஆயினும் இந்நூல் விவிலியத்தில் இடம்பெற்றுள்ளமை மனிதர் தோல்வி மனப்பான்மையையும் மனத்தளர்வையும் இறைவனது துணையால் வெல்லலாம் என்பதையே காட்டுகின்றது. இந்நூல் தங்கள் சொந்த வாழ்க்கையை பிரதிபலிப்பதாக பலர் கருதலாம். ஆயினும் இக்கருத்துக்களை எதிரொலிக்கும் இதே விவிலியம் கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கைத்தான் மானிட வாழ்வுக்கு நிறைபொருளை அளிக்கும் என்று வற்புறுத்தி கூறுவதையும் அவர்கள் உணர வேண்டும். சபை உரையாளர்கள் பிரசங்கி பகுதி ஒன்று. வாழ்க்கை பயனற்றது. தாவீதின் மகனும் எருசலேமின் அரசனுமாகிய சபையுரையாளர் உரைத்தவை. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். மனிதர் தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பின் பெரும் பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகின்றது, மறு தலைமுறை தோன்றுகின்றது. உலகமோ மாறாது என்றும் நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகிறது, ஞாயிறு மறைகின்றது, பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது. தெற்கு நோக்கி காற்று வீசுகின்றது, பிறகு வடக்கு நோக்கி திரும்புகின்றது. இடிப்பு சுழன் இப்படி சுழன்று சுழன்று வீசி தன் இடத்திற்கு திரும்புகின்றது. எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றன. எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை. மீண்டும் ஓடுவதற்காக உற்பத்தியான இடத்திற்கே திரும்புகின்றன. அனைத்தும் சலிப்பையே தருகின்றன. அதை சொற்களால் எடுத்துரைக்க இயலாது. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை.
முன்பு இருந்ததே பின்பும் இருக்கும், முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. ஏதேனும் ஒன்றை பற்றி இதோ இது புதியது என்று சொல்லக்கூடுமா? இல்லை. அது ஏற்கனவே நமது காலத்திற்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளுக்காக இருப்பதாயிற்றே. முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்பொழுது யாருக்கும் இல்லை. அவ்வாறே வரும் காலத்தவருக்கும் தமக்கு முந்தைய காலத்தவரை பற்றிய நினைவு இருக்கப் போவதும் இல்லை. சபை உரையாளரின் அனுபவம். சபை உரையாளனாகிய நான் எருசலேமில் இஸ்ரேலுக்கு அரசனாயிருந்தேன். இவ்வுலகில் நடக்கின்ற எல்லாவற்றையும் ஞானத்தின் துணை கொண்டு கூர்ந்து ஆராய்வதில் என் சிந்தையை செலுத்தினேன். மானிடர் பாடுபட்டு செய்வதற்கென்று அவர்களுக்கு கடவுள் எவ்வளவு தொல்லைமிகு வேலைகளை கொடுத்திருக்கிறார். இவ்வுலகில் செய்யப்படும் ஒவ்வொரு செயலையும் கவனித்தேன். அனைத்தும் வீணான செயல்களே. காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பானவை. கோணலானதை நேராக்க இயலாது, இயலாததை எண் எண்ணிக்கையில் சேர்க்க முடியாது. எனக்கு முன் எருசலேமில் அரசராய் இருந்தவர்கள் எல்லாரையும் விட நான் ஞானத்தை மிகுதியாக தேடி பெற்றேன். மிகுந்த ஞானத்தையும் அறிவையும் அனுபவத்தால் பெற்றேன் என்று எனக்கு சொல்லிக்கொண்டேன். ஞானத்தையும் அறிவையும் பற்றி தெரிந்து கொள்வதில் என் சிந்தையை செலுத்தினேன். மடமையை மதிகேட்டையும் பற்றி அறிய முயன்றேன். இதுவும் காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பானது என கண்டேன். ஞானம் பெருக கவலை பெருகும். ஞானம் பெருக கவலை பெருகும். அறிவு பெருக துயரம் பெருகும். இரண்டாவது பகுதி, சபை உரையாளரினுடைய இரண்டாவது பகுதியை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். இன்பத்தில் மூழ்கி அதன் இனிமையை சுவைப்போம் நெஞ்சே நீ வா என்றேன். அதுவும் வீண் என நான் கண்டேன். சிரித்து கழித்தல் மதிகெட்ட செயல் என்றேன். இன்பம் நம்மை பயக்காது என்றேன். ஞானத்தின் மீதுள்ள ஆவலை விட்டுவிடாமல் மதுவால் உடலுக்கு களிப்பூட்டும் மதிகெட்ட திட்டத்தில் ஈடுபடவும் தலைப்பட்டேன். மக்கள் தங்கள் குறுகிய உலக வாழ்க்கையில் செய்யக்கூடிய நலமான செயல் எதுவென்று அறிவதற்காக இவ்வாறு செயலானேன். பெரிய காரியங்களை செய்து முடித்தேன். எனக்கென்று வீடுகளை கட்டினேன். திராட்சை தோட்டங்களை அமைத்தேன். எனக்கென்று தோட்டம் பூங்கா பல அமைத்து அவற்றில் எல்லா வகையான பழ மரங்களையும் நட்டேன். தோப்பில் வளரும் மரங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்காக குளங்களை வெட்டினேன். ஆண் பெண் அடிமைகளை விலைக்கு வாங்கினேன். என் வீட்டிலேயே பிறந்த அடிமைகளும் எனக்கு இருந்தார்கள். ஏராளமான ஆடு மாடுகளும் எனக்கு இருந்தன. எனக்கு முன் எருசலேமில் இருந்த எவருக்கும் அத்தனை ஆடு மாடுகள் இருந்ததில்லை. வெள்ளி பொன் மன்னர்களின் செல்வம் மாநிலங்கள் ஆகியவற்றை சேர்த்து கொண்டேன். இசைவல்ல ஆடவரும் பெண்டிரும் என்னை பாடி மகிழ்வித்தனர். மகிழ்வூட்டும் மங்கையரே வைத்திருந்தேன். இவ்வாறு என் செல்வம் வளர்ந்தது. எருசலேமில் எனக்கு முன் இருந்த எல்லாரையும் விட பெரிய செல்வனானேன். எனினும் எனக்கிருந்த ஞானம் குறைவுபடவில்லை. என் கண்கள் விரும்பின அனைத்தையும் அவற்றுக்கு அளித்தேன். எந்த மகிழ்ச்சியும் என் மனதிற்கு கொடுக்க நான் தவறவில்லை. என் முயற்சி அனைத்தும் என் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி ஊட்டியது. இதுவே என் முயற்சிகளெல்லாம் கிடைத்த பலான பலனாகும். நான் செய்த செயல்களில் யாவற்றையும் அவற்றை செய்வதற்கு நான் எடுத்த முயற்சியையும் நினைத்து பார்த்தபோதோ அவை யா அவை யாவும் வீண் என்பதை கண்டேன். அவை அனைத்தும் காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாக முயன்றும் பயனற்ற செயல்களா செயல்களே. நான் ஞானம், மூடதனம், மதிகேடு ஆகியவற்றை ஆராய தலைப்பட்டேன். ஓர் அரசன் தனக்கு முன்னிருந்த அரசர் செய்ததை தவிர வேறென்ன செய்வான்? ஒளி இருளை விட மேலானதாய் இருந்தது போல இருப்பது போல ஞானமும் மதிகேட்டை விட மேலானதாய் இருக்க கண்டேன். ஞானிகளின் கண்கள் ஒளி படைத்தவை, மூடரோ இருளில் நடப்பவர். ஆயினும் ஒருவருக்கு நேர்வதே மற்ற எல்லாருக்கும் நேரிடும் என்று நான் கண்டேன். மூடருக்கு நேரிடுவது போலவே எனக்கும் நேரிடும். அப்படியானால் நான் ஞானத்தில் வளர்ந்தது எதற்காக? அதனால் பயனென்ன என்று சிந்தித்து அதுவும் வீணே என்று முடிவு செய்தேன். முடிவுக்கு வந்தேன். ஞானிகளையோ மூடரையோ யாரும் நினைவில் வைத்திருக்கவில்லை. வருங்காலத்தில் அனைவரும் மறக்கப்படுவர். மூடர் மடிவது போல ஏன் ஞானிகளும் மடிய வேண்டும்? எனவே நான் வாழ்க்கையில் வெறுப்பு கண் கொண்டேன். உல மேலும் உலகில் செய்யப்படுபவை யாவும் எனக்கு தொல்லையையே கொடுத்தன. எல்லாம் வீண், யாவும் காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும். நான் இவ்வுலகில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க உழைத்தேனோ அவற்றின் மீதெல்லாம் வெறுப்பு கொண்டேன். ஏனெனில் அவற்றை எனக்கு பின் வருகிறவர்களுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பதை எனக்கு தெரியும். அவர்கள் ஞானமுள்ளவராய் இருக்கலாம் அல்லது மதிகேடராய் இருக்கலாம், யாருக்கு தெரியும்? எத்தகையவராய் இருப்பினும் நான் உலக உலகில் ஞானத்தோடு உழைத்து அடைந்த பயன்களெல்லாம் அவர்களுக்கு உரிய அவர்களுக்கே உரிமையாளர் ஆவர். என் உழைப்பும் வீணே. நான் உலகில் செய்த எல்லா முயற்சிக்காகவும் மனமுடைந்து போனேன். ஏனெனில் ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்கிறார். அவரது உழைப்பும் வீணே. இது பெரிய அநீதி. உலகில் அவர்களை செய்த எல்லா முயற்சிக்காகவும் வகுத்த செயல் திட்டங்களுக்காகவும் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? வாழ்நாளெல்லாம் அவருக்கு துன்பம், வேலையில் தொந்தரவு, இரவிலும் அவரது மனதிற்கு அமைதி இல்லை. எல்லாம் வீணே. உண்பதையும் குடிப்பதையும் தம் உழைப்பால் வரும் இன்பத்தை துய்ப்பதையும் விட நலமானது மனிதருக்கு வேறு ஒன்றும் இல்லை. இந்த வாய்ப்பு கடவுள் தந்ததே என கண்டேன். அவற்றில் அவரை நின்று ஒருவருக்கு எப்படி உணவு கிடைக்கும்? அவரால் எப்படி இன்பம் துய்க்க இயலும்? கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். பாவம் செய்கிறவருக்கோ செல்வத்தை சேர்த்து வைக்கும் வேலையை கொடுக்கிறார். ஆனால் அச்செல்வம் தம் விருப்பத்திற்கேற்ப நடப்பவருக்கு விட்டு செல்வதற்கே. இதுவும் வீணே, காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்களை, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். இதற்கு ஆதரவு அளியுங்கள். கர்த்தர் நம்மை, நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.